வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் நட்சத்திரத்திற்கு. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் கேது பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் மீது இன்றைய தினம் நீங்கள் அதிக ஆவல் கொள்வீர்கள், அதை வாங்க முற்படுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களோடு இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக நீங்கள் ஆனந்தமாக உங்களது செயல்களை செய்வதற்கு குடும்ப கூடுதலாக நேரத்தை செலவிட முடியும். உங்களுக்கு ஆடம்ப ஆடம்பர பொருட்கள் வாங்கும் அளவிற்கு தேவையான அளவிற்கு உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் பயணம் வரைவு வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமை சற்று குறைவாக இருக்கும். எனவே முடிந்தவரை பொறுமையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பொறுமையுடன் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் நீங்கள் கூறும் கடுஞ்சொற்களால் அப்செட் ஆகக்கூடும் என்பதை வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது காதலருடன், மனம் கவர்ந்த காதலருடன் வெளியில் செல்லும் திட்டங்கள் இன்றைய தினம் ரத்தாக வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களுக்கு சற்று ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் தனிமையை அதிகமாக விரும்புவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடன் உங்களுக்கு நேரத்தை செலவிட முடியாத அளவிற்கு உங்களது வாழ்க்கை துணை சற்று பிஸியாக இருக்கலாம். இன்றைய தினம் மிகவும் புத்திசாலித்தனமான ஒருத்தரை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்கள் மூலமாக உங்களது பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் தொழில் ரீதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ரோஸ் மற்றும் மஞ்சள் கலர். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்றாகும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது காரியங்களில் இதுவரை இருந்து வந்திருந்த தடைகள் அகலக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக அரசு சம்பந்தமான செயல்பாடுகளில் உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் அகன்று மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் கடனுதவிகள் எங்கு கேட்டாலும் அது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு தேவையான கடனுதவிகள் கிடைத்து உங்களது வியாபாரத்தை நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள ஒரு சிறந்த தினமாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதிய புதிய சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு புதிய எண்ணங்கள் இன்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது உறவினர்களுடன், குறிப்பாக உங்களது பங்காளிகளுடன் இதுவரை உங்களுக்கு இருந்த துன்பங்கள் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து உங்களது குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விப்பீர்கள். அதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு சிறந்த நன்மைகள் நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.